அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் ஜீரோ தொண்ணூத்தொன்று இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோவும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும், ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும். ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ரெண்டு நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி தொண்ணூத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு நாற்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்போது எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு ரவுண்ட் நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி இருபத்தி ஏழு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலி, ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலி பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜீரோ பதினாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்பது இருபது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ள பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தஞ்சு இருபது. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. எட்டாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இது மூணுமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு ஜீரோ எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்கு ஐநூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து பதினாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி பத்து நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆயிருக்குங்க. பாருங்கள், எட்நூற்றி இருபத்தொன்று இதில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு இதில் மூணு நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு, நானூற்றி நாற்பத்தெட்டு. நூற்றி இருபத்தி மூணு இதுலேயும் மூணு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி மூணு இதில் மூணாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தி மூணாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து இன்னும் கொண்டு கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு. மூணாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு ஆச்சுன்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, ஒரு மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, மூணு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போல் இன்னும் கொண்டு கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து இன்னும் கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் ஜீரோ, பி போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், சி போல் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அதாவது ஜீரோ ஏழு ஒன்று இன்றைக்கான வினிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் ஒரு பதிமூணு நாள் கழிச்சு இன்னும் பண்ணி கொடுத்துறாங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போல் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், நாலு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகிற நாள் இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்க. பி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம் ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்க, வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி நண்பா.